Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை, பங்குனி அமாவாசை, சோமவாரம் கூட. எப்போதுமே திங்கக்கிழமை வந்து சோமவாரம் சொல்லுவோம் இல்லையா, அதனால் சோமவாரம் கூட. அதனால் இன்றைக்கி அம்மா சோமவாரம் அப்படிங்கிற ஒரு நாள். இன்றைக்கி நம்மளுடைய முன்னோர்களை வழிபடக்கூடிய மிக மிக முக்கியமான நாள். நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய இஷ்ட தெய்வம், அப்புறம் பார்த்திங்கன்னா சிவபெருமான், நம்மளுடைய முன்னோர்கள், இவங்களை எல்லாம் வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான நாள் தான் இன்றைக்கி. இந்த நாளில் பார்த்திங்கன்னா நான் காலையிலே வந்து இந்த மாதிரி தர்ப்பணம் நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரியே செய்யணும் அப்படின்னா இந்த பதிவை கண்டிப்பாக பாருங்கள். இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நான் வந்து அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே செஞ்சுட்டேன். நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய முடியாதவங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் காலையிலே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுடைய நிலைவாசலுக்கு முன்னாடி செஞ்சு வைங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த நாள் ஃபுல்லாக நீங்கள் அது மாதிரி செஞ்சு வைக்கலாம். இல்லை அப்படின்னா நைட்டு 6 மணிக்கு மேலே கூட நீங்கள் இது மாதிரி செய்யலாம். ஓகே, வாங்க இந்த பதிவுக்குள்ளே நம்ம போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு தண்ணியெல்லாம் தெளித்து நல்லா சுத்தமாக வந்து வாசல் கழுவி விட்டாச்சு. இன்றைக்கி வந்து அமாவாசைனால நம்ம கோலம் போடக்கூடாது. அதனால் கோலம் போடாமல் என்னுடைய குலதெய்வத்தை நான் வந்து வரவேற்கிறதுக்காக காலையிலே அதிகாலையிலே எந்திரிச்சு என்னுடைய குலதெய்வத்தை வேண்டி நான் வந்து அவங்கள நம்ம வீட்டுக்கு வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி கற்பூரம் ஏற்றி என்னோடய குலதெய்வத்தை மனதார ஃபஸ்ட்டு நான் வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய பூஜைகளை செய்ய ஆரம்பித்தேன். எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை பௌர்ணமி நாளில் தான் வந்து நம்மளுடைய குலதெய்வத்துக்கு அதீத சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்மளுக்கும் எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்கும். அதனால் எப்போதுமே குலதெய்வத்தை நினைக்கிறத மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. எப்போதுமே குலதெய்வத்தை நினச்சிட்டே இருங்க. குலதெய்வத்தை நினச்சோம் அப்படின்னா எல்லா சகல செல்வங்களும் நம்மளுக்கு வந்து சேரும். அதனால் குலதெய்வத்தை மட்டும் மறக்கவே கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசலில் 2 பக்கம் பூ வச்சுட்டு இன்றைக்கி வந்து மண் அகல் விளக்கில் எப்போதும் நான் வந்து அதிகாலையிலே பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறதா அதே விளக்கு. இப்போ போன டைம் பார்த்தீங்கன்னா இந்த கீழே உள்ள பெரிய விளக்கில் தான் தீபம் ஏற்றிருந்தேன். இப்போ வந்து அந்த விளக்குக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் அட்சதை போட்டு வச்சுருக்கேன். போட்டுட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு உள்ளே ஒரு அந்த விளக்குக்கு உள்ளே ஒரு விளக்கு வச்சு அதில் வந்து நான் தீபம் ஏற்றுறேன். இது எதனால் அப்படி தீபம் ஏற்றுறேன் அப்படின்னா அந்த பெரிய விளக்கை வந்து நான் வந்து தட்டை மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த பெரிய விளக்கில் தான் தீபம் ஏற்றினேன். ஆனால் அது வந்து கொஞ்சம் அந்த விளக்கு திரி போடுற இடம் வந்து ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால ஃபுல்லாக வந்து திரி ஃபுல்லாக எரியிற மாதிரி இருந்தது. அதனால் வந்து சரி ஓகே இதை வந்து நம்ம தட்டை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து நம்ம எப்போதுமே விளக்கை வந்து கீழே வைக்காமல் ஒரு தட்டம் வச்சு தான் வைப்போம் இல்லையா, அதனால் அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறதுக்காக விளக்கு வாங்கியிருந்தில்ல பண்ணாரியம்மன் கோவிலில். அந்த விளக்கில் இன்றைக்கி வந்து அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு காலையில் அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த தீபமும் ஏற்றி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய நிலை வாசலுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு தார்பரியத்தை செஞ்சு வைங்க. நான் வந்து காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே செஞ்சு வச்சுட்டேன். நம்மளுடைய வாசலுக்கு முன்னாடி, நிலைவாசலுக்கு முன்னாடி ஒரு நிறைஞ்ச டம்ளரோ அல்லது நிறைஞ்ச சொம்பை எடுத்து அது நிறைய தண்ணி ஊற்றி முன்னாடி வச்சுருங்க. நம்ம வாசலுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு சக்கரை நம்ம வீட்டில் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து ஒரு கை நிறைய எடுத்து அப்படியே ஃபுல்லாக போட்டு வச்சுருங்க. அது வந்து எறும்புகள், குருவிகள் எல்லாமே வந்து சாப்பிடும் இல்லையா, அதுதான் நம்மளுடைய முன்னோர்கள். நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா எறும்பு, குருவி, காகம் இந்த மாதிரி தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால் அவங்க வந்து மனநிறைவாக காலையிலேருந்தே இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பிட்டு போகட்டும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் இந்த ஒரு தார்பரியத்தை செஞ்சு வைக்கிறது. இதை நம்ம செஞ்சு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு முன்னோர் சாபங்கிறது இருக்கவே இருக்காது, பித்ரு சாபங்கிறது இருக்கவே இருக்காது. நம்மளுடைய தொழில் ஏதாவது தடைபடுது அப்படின்னா அதெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும், வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். முன்னோர்களுடைய சாபத்திலிருந்து நம்ம வந்து விடுபட்டு வரலாம். அதனால் இந்த பதிவை நீங்கள் பார்க்க ஆரம்பித்ததுலேருந்து உங்கள் நிலைவாசலுக்கு முன்னாடி அல்லது வாசலுக்கு முன்னாடி இது மாதிரி நீங்கள் போட்டு வச்சுருங்க. ஏன் நிலைவாசலுக்கு முன்னாடி போட சொல்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வாசலுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வரணும், நம்மளுடைய வீட்டுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வரணும். அதனால தான் வந்து நிலைவாசலுக்கு முன்னாடி போட சொல்கிறது. நான் போட்டு வச்சுட்டேன், போட்டு தண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து சாம்பிராணி நிலைவாசல் ஃபுல்லாக நல்லா சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். என்னோடய குலதெய்வத்து பேரையும் நான் என்னோடய நிலைவாசலில் எழுதி வச்சுருக்கேன். அவங்களையும் வேண்டி நல்லா சாம்பிராணி எல்லாம் காட்டி முடிச்சுட்டேன். காட்டி முடிச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக வீடு ஃபுல்லாமே அங்கே முன்னாடி நிலைவாசல் வாசல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து சாம்பிராணி போக காட்டி விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி அதே மாதிரி செஞ்சு முடிச்சுட்டேன். இந்த பதிவு ஒரு அவசர பதிவாக தான் நான் வந்து ஃபஸ்ட்டு நான் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா நீங்கள் இனிமேல் நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான். அதுக்கப்புறம் இயற்கையை நோக்கி என்னோட பிரபஞ்சத்தை, பிரபஞ்சம் எல்லாருக்குமே சொந்தமானது தான். எப்போதுமே நான் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டதை மட்டும் நிறுத்தவே மாட்டேன். அதுக்காக இதை கூட அதை கூடலாம் கேட்க மாட்டேன். எனக்கு என்னமோ அது வேண்டுதல், நம்ம மனசுக்குள்ளே ஒன்று நினச்சிருப்போம் இல்லையா, அது நடக்கணும் அப்படிங்கிறது மட்டும் என்னோடய மைண்டில் ஒன்று ஓடும். அதோடு அப்படியே வந்து என்னுடைய பூஜைகளை எப்போதுமே நான் வந்து செய்ய ஆரம்பிப்பேன். உண்மையாலுமே வந்து அவ்வளோ சக்தி இருக்குது இந்த பிரபஞ்சத்துக்கு. கண்டிப்பாக அதை வந்து நடத்தி கொடுக்குதுங்க. நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள் இது மாதிரி பூஜைகள். ஏன்னா வந்து இதை ஏன் நான் ஒவ்வொரு பதிவுலையும் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, செஞ்சு பார்த்தா தான் அதோட அனுபவம் நம்ம வாழ்க்கையில் வரும். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து உணர ஆரம்பிப்பீங்க. இப்படி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும்போது உண்மையாலுமே வந்து பிரபஞ்சத்துக்கு ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு உணர ஆரம்பிப்பீங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை கிட்ட வேண்டுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், பணம் தட்டுப்பாடு நீங்கிறது, பண கஷ்டம் நீங்கிறது, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், வீடு கட்டுறங்கிற யோகம், நம்மளுடைய சின்ன ஃபேமிலி, அதாவது என்ன சொல்லுவோம் அப்படின்னா நார்மலான ஒரு ஃபேமிலி இருக்கும் இல்லையா, மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அவங்களுக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன ஏக்கங்கள் இருக்கும். இது எல்லாமே வந்து தீரக்கூடிய ஒரு சக்தி வந்து இருக்குது அப்படின்னா அது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வேண்டுவதன் மூலமாக தான் நடக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே இது மாதிரி பூஜைகள் எல்லாம் உங்களுடைய வீட்டுகளில் நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.